மகாராஷ்டிராவில் சுற்றுலா படகு கடலில் மூழ்கி 13 பேர் உயிரிழந்த சம்பவத்தின் கடைசி நிமிட பரபரப்பு வீடியோக்கள் வெளியாகியுள்ளன. இந்த படகு விபத்துக்கு என்ன காரணம், என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம். மும்பை இந்தியா கேட் பகுதியிலிருந்து 110க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளுடன் சொகுசு படகு ஒன்று நேற்று மாலை 3:30 மணியளவில் எலிபண்டா தீவு நோக்கி சென்று கொண்டிருந்தது. சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவு பயணித்த நிலையில் சிறிய ரக படகு ஒன்று சொகுசு படகு மீது வேகமாக மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பலத்த சேதமடைந்த சொகுசு படகு நீரில் மூழ்க ஆரம்பித்ததால் சுற்றுலா பயணிகள் அதிர்ச்சியில் உறைந்தனர். சிறிய ரக படகும் பலத்த சேதமடைந்தது. தகவல் அறிந்து வந்த கடற்படை, கடலோர காவல்படை, துறைமுக ஊழியர்கள், காவல்துறையினர் மற்றும் உள்ளூர் மீனவர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். ஹெலிகாப்டர்களும் மீட்பு பணியில் களமிறக்கப்பட்டன. இந்த விபத்தில் 10க்கும் மேற்பட்டோர் சடலமாக மீட்கப்பட்டனர். 101 பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். சிலர் படுகாயமடைந்ததால் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் காணாமல் போன சிலரை தேடும் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. சொகுசு படகில் பயணித்த சுற்றுலா பயணிகள் லைஃப் ஜாக்கெட் அணிந்திருந்ததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இதற்கிடையே சுற்றுலா பயணிகளை ஏற்றி சென்ற சொகுசு படகு மூழ்கியதற்கு கடற்படை ரோந்து படகு மோதியதே காரணம் என தெரிய வந்துள்ளது. மும்பையில் நிகழ்ந்த படகு விபத்து குறித்து இந்திய கடற்படை விளக்கமளித்துள்ளது. அதில் கடற்படைக்கு சொந்தமான ரோந்து படகில் புதிதாக இன்ஜின் பொருத்தப்பட்டு சோதனை நடத்தப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. அந்த படகில் கடற்படையினர் மற்றும் இன்ஜின் தயாரிப்பு நிறுவன ஊழியர்கள் பயணித்ததும், அப்போது இன்ஜினில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் கட்டுப்பாட்டை இழந்து சொகுசு படகு மீது மோதி விபத்துக்குள்ளானதாகவும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் உயிரிழந்த நபர்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என மகாராஷ்டிரா முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் அறிவித்துள்ளார். மேலும் இந்த விபத்து தொடர்பாக காவல்துறை மற்றும் கடற்படை சார்பில் விசாரணை நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போது இந்த சம்பவத்தின் நேரடி காட்சிகள் இணையத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.